வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Geetha இரண்டாவது அத்தியாயத்தில் அர்ஜுனனுடைய மனக்கலக்கத்தை நீக்குவதற்காக, அப்பா உடலம் என்றோ ஒரு நாள் அழியும், நீ அழிக்காவிடில் தானே அழியும், ஓர் உடல் துறந்து வேறு ஓர் உடல் புகுந்து புது புது உடல்களில் போத்து குலுங்கும், இது இயற்கை. எண்ணி இட்டதோர் பணி செய்து நம் கடமை, ஈஸ்வரன் ஆணை என்றே எண்ணி இப்பணி தொடங்கு, உயர்நிலை அடைவாய் என்று கண்ணன் பாடம் நடத்துகிறார். இது இயற்கை, சனாதனம்னு சொல்லியிருக்கோம். இதை நம்ம இதை மாற்ற யாராலையும் முடியாது. இதைத்தான் சத்து அசத்து, மாற்ற முடியாதது, மாறுதலுக்கு உட்பட்டவை எது எது அப்படின்னு கொஞ்சம் விரிவாகவே சென்ற நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக, ஆகவே அர்ஜுனா இப்பொழுது உடனடியாக எழுந்திரு, இதோ இந்த பகைவர்களை கொல், உன்னுடைய கடமையை செய், போர்க்களத்தில் இவர்களை சம்ஹாரம் பண்றதுக்காகவே வந்தவன் நீ. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? எல்லாம் அது இது இதுக்கு என்ன வந்திருக்குப்பா, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல், வள்ளுவர் சொல்லியிருக்கார், சொல்றோமே. ஆகவே எந்த ஒரு செயலுக்கும் தொடர்பு இல்லாமல் இல்லை, அது நினைவில் வச்சுக்கணும், தெரியுதா? இந்த காலத்தில் தான் மழை பெய்யணும் அப்படிங்கும் பொழுது மழை பெய்யும். அது இந்த கவ பூமியில் அந்த மழை விழுந்து அழகாக இந்த நம்ம விதைக்கிறோம், அது இவ்வளவு நாட்கள் ஆகும், இவ்வளவு காலம் ஆகும், அது நம்மளால் மாற்ற முடியாது. இப்போ விதை போட்டுட்டு ஆ உடனே பார் அறுவடை செய்து விடுகிறேன், அஞ்சு நிமிஷத்தில் நடக்காது. எப்படி மாற்ற முடியும்? அது மாறாதது, பயிர்கள் தான் மாறும் வேணாக்க. ஆகவே இது மாற்றம் ஒன்றே மாறாதது. அவர்களை கொல்வதற்காகவே அவதரித்தவன் பிறந்தவன் நீ. ஆகவே எழுந்திரு, இந்த கோழைத்தனத்தை விடு. அறிவாளிகளுடைய செயல் அவர்களுக்கு என்ன கடமையோ அதை செய்யக்கூடியது, அதை செய்டா, நீ எழுந்து சண்டை போட ஆரம்பி என்று அங்கே சொல்லுகின்றார். சொன்ன கண்ணன் அத்துடன் நிறுத்தவில்லை. அப்பா, யாரும் யாரையும் அழிப்பது கிடையாது, முடியாது, அழிக்க முடியாது.
அந்த உடம்பு வேணா மாறும், அழியும், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அழிவில்லாதது. ஏன்னாக்க இது கூடாது. ஆகவே ஆகா அதெல்லாம் அழிக்கக்கூடாதுன்னா எப்படி வாழறது? எப்படி வாழறது? அதுலேயே தராதரம் கரிகாய்கள் என்ன விஷயம் அப்படின்னு. ஆ கரிகாய் தின்றீங்களே, கரிகாய்களுக்கு உயிர் கிடையாதா? இப்பொழுதெல்லாம் கரிகாய்களுக்கு உயிர் உள்ளது என்று விஞ்ஞானம் சொல்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அப்படி இந்த ஒரு முருங்கை குச்சியவோ போரச குச்சியவோ வெட்டி, இது வாரியார் தாத்தா சொன்ன உதாரணம், வாதம் பண்ணாங்களாம். அதை தின்னும்போது நாங்கள் இதை தின்னால் என்ன தவறு? அப்போ ஒரு முருங்கை குச்சியவோ பூவரசங்குச்சியவோ அந்த இருக்கு இல்லையா, அதை போத்துன்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். அது வெட்டி நட்டா உடனே இன்னொன்று வரும். அந்த மாதிரி தான் நாங்கள் திங்கிற செடி கொடி இதெல்லாம். ஆனால் நீ என்னத்தையோ வெட்டி உள்ளார தள்ளுறிய, அதனுடைய எலும்பு ஒன்றை நட்டு வை, இது இன்னொன்று அது முளைக்குதா பார்க்கலாம் அப்படின்னு. வள்ளுவரும் இதை கண்டிக்கின்றார். தன் உன் பெருக்கத்து தான் பிரிது உன் உண்பான். அடுத்த ஜீவராசிகளின் சதையை திங்கக்கூடிய உனக்கு எங்கிருந்து அருள் கிடைக்கும் என்று வள்ளுவர் வள்ளுவர் தன் உன் பெருக்கத்து தான் பிரிது உன் உண்பான். நீ எங்கனம் ஆருளும் ஆளும் அருள் அடுத்த விலங்குகளின் மிருகங்களின் கொன்று அதனுடைய சதைகளை தின்றால் எங்கிருந்து அருள் கிடைக்கும்? வள்ளுவர் வாக்காச்சே. ஏற்பதும் ஏற்காததும் அது அவரவர் விருப்பம். ஆனால் இவற்றையெல்லாம் எழுதி நமக்காக கொடுத்து விட்டு போன வள்ளுவரோ கண்ணனோ மகான்களோ ஞானிகளோ தமிழ் நூல்களில் கொட்டி கிடக்கு. அவர்களெல்லாம் விவரம் புரியாதவர்கள் அல்ல. கண்ணனின் வாக்குப்படி தீரர்கள் வீரர்கள். அதனால்தான் அழகாக எல்லாத்தையும் சரிசமமாக கொண்டு போய் அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அடைந்து நமக்காக அள்ளி கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அப்பா, எதுவும் எதையும் அழிப்பது கிடையாது. கொஞ்சம் புரியலையே கிருஷ்ணா அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை. இப்போ நீ அவர்களை கொல்ல முடியாது, கொல்வதும் இல்லை. உன்னால் அவர்களுக்கு நேரக்கூடியது அவர்களுடைய உடம்புக்கான பாதிப்புத்தான். அவர்களுடைய உடம்பை நீ கொல்லாவிட்டால் கூட சரி, சிறிது நாட்களுக்குள் தானே அது முடிந்து அழிந்து போய்விடும். ஆனால் அழியக்கூடிய உடம்பை வைத்து கொண்டு அது தெரிந்தும் அவ்வளவு பேர்களும் உன்னை அழிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்றால் இந்த இடத்தில் வேறு வழியே கிடையாது. நீ எதிர்த்து போரிட்டு யுத்த களத்தில் வெற்றி பெற்றுத்தான் ஆக வேண்டும். எழுந்திரு, யுத்தத்தை செய், போரை செய். அழிவதும் கிடையாது, அழிப்பதும் கிடையாது. அவர்களுக்கு இருப்பு கிடையாது, உனக்கு இருப்பு கிடையாது. என்ன கொஞ்சம் குழம்புதோ? ஆ, இது எளிமையான உதாரணம். கீதையில் வரக்கூடிய இந்த இடத்துக்கு வாரியார் தாத்தா விளக்கம் சொல்லியிருக்கார். நடந்து போயிட்டுருக்கோம், எப்படி அதற்கும் இது கிடையாது, இதுக்கும் கிடையாது அப்படின்னாக்கா அப்படி நடந்து போகிறோம். காலில் ஒரு முள் குத்திருச்சு, வலி தாங்கலை அப்படின்ட்டு கீழே குனிஞ்சு பார்க்குறோம், முள் அங்கே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்? அந்த முள்ளை நீக்குவதற்காக பார்த்தா அங்கே இன்னொரு முள் கிடக்கு. அந்த முள்ளை எடுத்து இந்த முள்ளை மெல்ல நோண்டி நோண்டி இந்த முள்ளை வெளியில் எடுத்து தூக்கி போட்டுட்டோம் தூக்கி போட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காலில் குத்துன முள்ளை பிடுங்கி தூக்கி போட்டாச்சு. ஆனால் அதை எடுப்பதற்கு உதவி செய்த இந்த முள் இல்லாவிட்டால் அந்த துயரம் நீங்கி இருக்குமா? இருந்தாலும் ஆகவே இவ்வளவு உதவி செய்த இந்த முள்ளை நான் பாக்கெட்டில் போட்டுக்கிறேன், போட்டுக்குவோமா? இந்த முள்ளையும் தூக்கி போட்டு விடுவோம். அந்த காலில் குத்திய முள் துரியோதன கும்பல் சக்தி, அந்த பரவாசுதேவன் தெய்வம், இயற்கை, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. அது என்ன செய்தது? இந்த இருக்கக்கூடிய இன்னொரு முள்ளை வைத்து காலில் இருக்கக்கூடிய முள்ளை நீக்குவது போல இந்த துரியோதன கும்பலை நீக்கியது. அவர்களை நீக்கியவுடன் அர்ஜுனனையும் இந்த முள்ளை தூக்கி போடுற மாதிரி. இதெல்லாம் வியாச பாரதம் விரிவாக பேசுறது. தமிழை வில்லிபுத்தூராழ்வார் கையை வைக்கல, ஆனால் நல்லா புள்ள பாரதத்தில் அவர் கை வச்சிருக்கார். தமிழ இருக்குய்யா, தமிழ இருக்கு. அற்புதமான பாடல்கள், தயவு செய்து எடுத்து படியுங்கள். ஆகவே அப்பா அர்ஜுனா, இவர்களுக்கு அழிவு கிடையாது, உனக்கும் அழிவு கிடையாது. ஆகவே இவர்களை நான் கொல்வேன் என்கின்ற அந்த எண்ணமும் தவறு, அல்லது அவர்களால் நீ கொல்லப்படுவாய் என்கின்ற அந்த எண்ணமும் தவறு. உனக்கு விய விதிக்கப்பட்ட உனக்கு இயற்கையை எண்ணி நீ இட்டதோர் பணி செய். ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா டூ your duty, அது உன்னுடைய கடமை, இது தெய்வம் நமக்கு இதுக்காக அனுப்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உன்னுடைய கடமையை பொறுப்பாக செய் என்று அங்கே கண்ணன் அர்ஜுனனுக்கு பாடம் நடத்துகின்றார். அர்ஜுனனுக்கு இருந்தாலும் சில சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்களை அர்ஜுனன் கேட்கப் போகின்றான், கண்ணனும் பதில் சொல்லப் போகின்றார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.